பொதுவாக சினிமாவில் குழந்தை நட்சத்திரங்களாக நடித்த நடிகர்கள் பிற்காலங்களில் ஹீரோ அல்லது முக்கிய கேரக்டர்களில் நடிக்கும் பொழுது அந்த படத்தில் நடித்த குழந்தை நட்சத்திரமா இவர் என்ற ஆச்சரியமான கேள்வி எழும். அந்த வரிசையில் ஒருவர்தான் நடிகர் vinothkishan. பாலா இயக்கத்தில் வெளியான நந்தா படத்தில் இளம் சூர்யாவாக தனது அப்பாவையே அடித்து கொலை செய்யும் கேரக்டரில் நடித்ததன் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். இந்த படம் பெரிய வெற்றி படமாக அமைந்தது. vinothkishan என்று பெயர் கொண்ட இவர் நந்தா படத்தில் நடித்தது போலவே டெரர் கேரக்டரில் நடித்த படம்தான் சமஸ்தானம். இதில் இளம் ஆஷிஷ் வித்யார்த்தியாக நடித்திருந்தார். அதேபோல் சத்யராஜ் நடித்த சேனா படத்தில் சிறுவயது சத்யராஜ் கேரக்டரில் நடித்திருந்த vinothkishan இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு கிரீடம் படத்தில் நடித்திருந்தார். அதன் பிறகு மூன்று ஆண்டுகள் இடைவெளியில் வெளியான naan magaan alla படத்தில் கொடூர வில்லன் கேரக்டரில் நடித்திருந்தார். இயக்குனர் சுசீந்திரன் இயக்கத்தில் வெளியான இந்த படத்தில் நடிகர் கார்த்திக் ஹீரோவாக நடித்திருந்தார். அதன் பிறகு பல படங்களில் நடித்திருந்த இவர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியான அடவி என்ற படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார். அடுத்து அர்ஜுன் தாசுடன் அந்தகாரம், தனுஷின் கேப்டன் மில்லர் உள்ளிட்ட படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கொஞ்சம் பேசினால் என்ன என்ற படத்தில் ஹீரோவாக நடித்திருந்த vinothkishan அதே ஆண்டு தி அக்காளி என்ற படத்தில் நடித்தார். gangs og godhavari என்ற படத்தின் மூலம் தெலுங்கில் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்த இவர் பிகா மெடலு என்ற படத்தின் மூலம் தெலுங்கில் ஹீரோவாக அறிமுகமாகியுள்ளார். தற்பொழுது குஷ்பு சுந்தர் சி அவர்களின் தயாரிப்பில் உருவாகும் புதிய படம் ஒன்றில் நடித்து வருவதாக தெரிவித்திருந்தார். நடிகர் vinothkishan சோசியல் மீடியாக்களில் ஆக்டிவாக இருக்கும் இவர் அவ்வப்பொழுது தனது புகைப்படங்களை வெளியிட்டு வருகிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.